நம் வீழ்ச்சிக்கு காரணம் பிறரது விமர்சனமா? நமது எழுச்சிக்கு நம்மை குறித்த நல் விமர்சனங்களும் காரணம் என்றால் அது மிகையாகாது. அதே போல நமது வீழ்ச்சிக்கான காரணமும் மோசமான விமர்சனங்களை நாம் கவனிப்பதால் தான் ஏற்படுகிறது என்பதை நாம் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். நாம் வீழ்ந்து போவதற்கு அநேக காரணங்கள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமானது நமது வாழ்க்கையை குறித்த பிறரது விமர்சனங்களில் நாம் கவனம் செலுத்துவது. அத்தகைய செயல் ஆபத்தானது. ஒரு கற்பனை கதை என் ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு பெரிய கோபுரம். அந்த கோபுரத்தில் ஏராளமான பல்லிகள் வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் அந்த பல்லிகளுக்கு ஒரு போட்டி ஏற்பாடாயிற்று. என்ன போட்டி தெரியுமா? கூட்டமாக கோபுரத்தின் உச்சிக்கு யார் முதலாவது செல்வது என்பதுதான் அந்த போட்டி. போட்டி இப்போது துவங்கியது. வேக வேகமாக பல்லிகள் கோபுரத்தின் உச்சியை நோக்கி பயணித்தன. கொஞ்ச தூரத்திலே அநேக பல்லிகள் போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்து விட்டன. இன்னும் கொஞ்ச தூரத்தில் முன்னோக்கி சென்று கொண்டிருந்த சில பல்லிகளும் களைத்து போய் நமக்கு ஏன் இந்த வம்பு என போட்டி போடுவதை கைவிட்டு விட்டன. 4-5 பல்லிகள் மாத்திரம் தொடர்ந்து முன்னேறின. ஆனால் ஒரு கட்டத்தில் அவைகளும் கூட முன்னேற முடியாமல் முன்னறிவிப்பு ஏதுமின்றி முடியவில்லையே என்ற முனங்களோடு நின்றுவிட்டன. ஆனால் ஒரு இளம் பல்லி மாத்திரம் எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேறிக் கொண்டே இருந்தது. தன் இனத்தை சார்ந்த ஏராளமான பல்லிகள் போட்டியிலிருந்து விலகிவிட்டாலும் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லாமல் கோபுரத்தின் உயரத்திற்கு போய்விட வேண்டும் என்ற இலக்கோடு பயணத்தை தொடர்ந்தது அந்த பள்ளி தம்பி. போட்டி போட ஒருவரும் இல்லைதான். ஆனால் இலக்கை அடைவதில் உறுதியான அந்த பள்ளியின் முயற்சியில் பின்னடைவு எதுவும் இல்லை. ஆனால் தொடர்ந்து முன்னேறினால் பிடிதளர்ந்து கீழே விழுவதற்கு வாய்ப்பு இருப்பதை வேடிக்கை பார்த்த அத்தனை பல்லிகளும் அறிந்திருந்தன. ஆகவே மற்ற பல்லிகள் சத்தமாக இதற்கு மேல் போகாதே, இதற்கு மேல் போகாதே என திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருந்தன. ஆனால் நம்ம தம்பி பள்ளி எதை பற்றியும் கவலைப்படாமல் முன்னேற அந்த உயரத்தை ஒரு வழியாக பிடித்து விட்டது. கீழே திரும்பியவுடன் எப்படி பயமில்லாமல் ஏறி வெற்றி பெற்றான் என கேட்க நினைத்து எல்லா பல்லிகளும் பேசிக் கொண்டிருந்த போது அந்த பள்ளியின் அண்ணன் சொன்னதாம், வெற்றி பெற்ற என் தம்பியின் இரு காதுகளும் கேட்காது, எனவேதான் நீங்கள் ஆபத்து ஆபத்து என கத்தும் போதும் உங்கள் விமர்சனங்களை கேளாமல் அவன் ஏறி வெற்றி பெற்றிருந்தான் என்றதாம். அன்பர்களே, இது ஒரு கற்பனை கதைதான். அந்த பள்ளி வெற்றி பெற்றதுக்கு காரணம் மற்றவர்கள் சொன்ன கருத்தை அது கவனிக்கவில்லை என்பதுதான். நீங்கள் வெற்றி பெற விரும்பினால் எந்த விமர்சனங்களையும் கவனிக்காமல் நாம் இலக்கை நோக்கி பயணத்தை, முயற்சியை தொடர வேண்டும். எந்த விமர்சனங்களையும் பாராமல் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து முன்னேறுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் வெற்றி அடைய உங்களுக்கு உதவி செய்வார். God bless you.